Ennullil engo engum geetham ஏன் கேட்கிறது, ஏன் வாட்டுது? ஆனால் அதுவும் ஆனந்தம். ennullil engo engum geetham ஏன் கேட்கிறது? என் மனகங்கையில் சங்கமிக்க சங்கமிக்க பங்கு வைக்க பொங்கிடும் பூப்புதலே. ஆ பொங்கிடும் அன்பினும் பூப்புதலே, போதையிலே மனம் பொங்கி நிற்க தங்கி நிற்க காலம் இன்றே சேராதோ. ennullil engo engum geetham ஏன் கேட்கிறது, ஏன் வாட்டுது? ஆனால் அதுவும் ஆனந்தம். ennullil engo engum geetham, ennullil engo engum geetham.
Kiruthika, ரொம்ப நல்லா பண்ணீங்க.
Thank you sir.
என்னோட one of my most favourite songs of Ilaiyaraaja அது. ஏன்னாக்கா என்றைக்குமே வந்து ஒரு அந்த பாடலில் வந்து ஒரு ஒரு ரொம்ப நல்ல ஃபீல் இருக்கும். எல்லோரும் கேட்பாங்க, உங்களுக்கு Ilaiyaraja சாரி இசையமைச்ச பாட்டிலே பெஸ்ட்டு பாட்டு எதுன்னு எனக்கு தான் சொல்லுவேன். அந்தளவுக்கு இந்த பாட்டு பிடிக்கும். ரொம்ப நல்லா பாடினீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்களுக்கு கேட்குறதுக்கு.
Thank you sir.
இந்த குறைகள் என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த பாட்டுடைய ஃபீல் கொஞ்சம் குறைவாக இருந்தது. அப்புறம் நீங்கள் கொஞ்சம் டென்ஷனாக இருந்த மாதிரி தெரியுது எனக்கு.
கொஞ்சம்.
ஆமாம், அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
Okay,
நீங்கள் I should be relaxed. நல்லா இருந்தது. Good attempt and I like it.
thank you, thank you,
Thank you, thank you.
thank you.